Vijay டிவிலே ரொம்பவும் ஃபேமஸான ஷோவில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ஷோவும் ஒன்று. இப்போ மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சீசன் ஃபைவ்ல வர கண்டஸ்டன்ட்ஸோடைய குழந்தைங்களோட ஃபோட்டோஸை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தடை அதை உடை புது சரித்திரம் படை நமது.
நம்பர் ஒன் புவியரசு மோகனப்பிரியா. புவியரசு ஒரு ஆக்டர். இவர் நிறைய சீரியலில் நடிச்சிருக்காரு. அதுலேயும் முக்கியமாக ஜீ தமிழில் ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி, ஒரு ஊரில் ரெண்டு ராஜகுமாரி, அதுக்கப்புறம் வித்யா நம்பர் ஒன், இந்த மாதிரி சீரியலெல்லாம் தான் அவர் நல்லா ஹிட் ஆனார். புவியரசு ஆக்டர் மட்டும் கிடையாது, ஒரு பாக்ஸர், ஏன் டான்ஸரும் கூட. இவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மானாட மயிலாட சீசன் செவனில் பார்ட்டிசிபேட்டும் பண்ணியிருக்காரு. புவியரசுக்கும் மோகனப்பிரியாவுக்கும் ஒரு ஆண் குழந்தை இருக்குது. இவங்க பையன் கூட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை பாருங்கள். Number two Sameer Ajeeba. Sameer Vijay டிவியில் மோதலும் காதலும் சீரியலில் நடிச்சிருந்தார். அந்த சீரியல் மூலமாக இவர் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றார். சமீர் அஜீபா இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஆண் குழந்தைங்க இருக்குது. பசங்க பேர் Arzan, Shazan. Number three Meera Krishnan Sivakumar. Sivakumar dancer, ஒரு கோரியோகிராஃபரும் கூட. மீரா கிருஷ்ணன் மலையாளத்தில் ஒரு சில படத்தில் நடிச்சிருக்காங்க. தமிழில் நிறைய சீரியலில் நடிச்சிருக்காங்க. இவங்க விஜய் டிவியில் தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் நடிச்சிருந்தாங்க. இப்போது கண்மணி அன்புடன் சீரியலில் நடிச்சிட்ருக்காங்க. இவங்க விஜய் டிவியில் மட்டும் இல்லை, ஜீ தமிழ், சன் டிவி இந்த மாதிரி நிறைய சேனலில் நிறைய சீரியலில் நடிச்சிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக இவங்க அம்மா ரோலில் தான் நிறைய சீரியல் நடிச்சிருக்காங்க. மீரா கிருஷ்ணன், சிவகுமார் இவங்க ரெண்டு பேருக்கும் தன்வந்த், நக்ஷித் அப்படின்னு ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க. நம்பர் ஃபோர் நவீன் வெற்றி, சௌமியா கோவிந்தன். நவீன் வெற்றி விஜய் டிவியில் தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் நடிச்சிருந்தாரு. இப்போ கண்மணி அன்புடன் சீரியலில் நடிச்சிட்டு இருக்காரு. இவரும் மீரா கிருஷ்ணனும் ஒரே சீரியலில் தான் நடிச்சிருந்தாங்க. மீரா கிருஷ்ணன் அம்மாவாகவும் இவர் மீரா கிருஷ்ணனுக்கு ரெண்டாவது மகனாகவும் நடிச்சிருந்தாரு தமிழும் சரஸ்வதியும் சீரியலில். நவீன், சௌமியா இவங்க ரெண்டு பேருக்கும் அழகான பெண் குழந்தை ஒன்று இருக்குது. Number five Amit Bhargav, Sriranjani Sundaram. Amit Vijay டிவியில் நிறைய சீரியலில் நடிச்சிருக்காரு. விஜய் டிவியில் கல்யாணம் முதல் காதல் வரை சீரியலில் நடித்து ஒரு நல்ல வரவேற்பை பெற்றார். அதுக்கப்புறம் நெஞ்சம் மறப்பதில்லை தமிழில் ஒரு சில படத்துலையும் நடிச்சிருக்காரு. அமித், ஸ்ரீரஞ்சினி இவங்க ரெண்டு பேருக்கும் வேதான்ற ஒரு அழகான பெண் குழந்தை இருக்குது. வேதா நல்லா பாட்டு பாடவும் செய்வாங்களாம். அமித், வேதா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாட்டு பாடி நிறைய வீடியோஸை இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணியிருக்காங்க.
இசையா விரும்புமா?
சிறு சிறு சிறுவன எங்களுக்கும் கதை அங்க அதிகமா.
Number six Thamarai Selvi Parthasarathy. Thamarai Vijay டிவியில் பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்டாங்க. அதுலேருந்து ஒரு நல்ல வரவேற்பு பெற்றாங்க. இவங்களுக்கு ரெண்டு ஆண் குழந்தைங்க இருக்குது. மூத்த பையன் பேர் சிவராமன், ரெண்டாவது பையன் பேர் அவங்க எந்த இடத்துலையும் சொல்லலை. மூத்த பையன் பேர் அவங்க பிக் பாஸில் சொல்லியிருப்பாங்க. Number seven Vijay Ashiq Sonu. இவங்க ரெண்டு பேரும் இப்போ மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ஷோவில் இல்லை, எலிமினேட் ஆயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் லஷீரான்ற ஒரு அழகான பெண் குழந்தை இருக்குது. Number eight Kottachi Anjali. Kottachi தமிழில் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. கொட்டாச்சி அஞ்சலி இவங்க ரெண்டு பேருக்கும் மானஸ்வின்ற ஒரு பெண் குழந்தை இருக்குது. மானஸ்வி இமைக்கா நொடிகள் படத்தில் நயன்தாராக்கு பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துலேருந்து அவங்க பயங்கர ஹிட்டாகி அதுக்கப்புறம் நிறைய படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நிஸ்டா கிளிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.